Okay, dance ஆட ரெடியா? நான் ஒன்று சொல்றேன், திருப்பி சொல்றீங்களா? போடாங்கோ சொல்றீங்களா? One two three. இது வந்து சென்னை சவுண்ட். Bay Area sound எப்படி இருக்கணும்? ஓகே, அந்த போடாங்க வரும்போது நீங்க சேர்ந்து பாடுங்க, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் தரோம். Okay, are you ready? Count start பண்ணலாமா? ரெடியா? கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணலாமா? Ten nine. Okay, இவர் வேற ரொம்ப ரொம்ப மெல்லிசா இருக்கு, என்ன மாதிரி வெயிட்டா கொடுங்க sound. Okay, are you ready? Ten nine eight.
Seven, five, four,
ஆஹா, வந்துட்டாயா வந்துட்டாயா.
விக்கல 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 விக்கல.
உங்க அப்பா பார்த்தா
சிக்கல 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 சிக்கல.
Coca Cola brown கலருடா, என் அக்கா பொண்ணும் அதே கலருடா, காஃபியில பண்ண முக்கிடா, அந்த காம்பினேஷன் ரொம்ப தூளுடா. ஐயோ ஐயோ ஏன் ஆளு பார்த்தாடா, மனசுக்குள் ஏசிதா ஏசிதா வச்சாடா, குளு குளு குச்சைஸ் கல கல கப்பைஸ், காதலி ஸ்வீட்
அது
அக்காக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, டான்ஸ் ஆட ரெடியா? நான் ஒன்று சொல்றேன், திருப்பி சொல்றீங்களா? போடாங்கோ சொல்றீங்களா? One two three. இது வந்து சென்னை சவுண்ட். Bay Area sound எப்படி இருக்கணும்? ஓகே, அந்த போடாங்க வரும்போது நீங்க சேர்ந்து பாடுங்க, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் தரோம். Okay, are you ready? Count start பண்ணலாமா? ரெடியா? கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணலாமா? Ten nine. Okay, இவர் வேற ரொம்ப ரொம்ப மெல்லிசா இருக்கு, என்ன மாதிரி வெயிட்டா கொடுங்க sound. Okay, are you ready? Ten nine eight.
Seven, five, four,
ஆஹா, வந்துட்டாயா வந்துட்டாயா.
விக்கல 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 விக்கல.
உங்க அப்பா பார்த்தா
சிக்கல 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 சிக்கல.
Coca Cola brown கலருடா, என் அக்கா பொண்ணும் அதே கலருடா, காஃபியில பண்ண முக்கிடா, அந்த காம்பினேஷன் ரொம்ப தூளுடா. ஐயோ ஐயோ என் ஆளு பார்த்தாடா, மனசுக்குள் ஏசி தான் ஏசி தான் வச்சாடா. குளு குளு குச்சைஸ் கல கல கப்பைஸ் காதலி ஸ்வீட்
அது
ஹே Robusta லொக்கல பிரவுன் கலருடா, நீ அக்கா பண்ணும் அதே கலருடா, காஃபியில பண்ண அமுக்குடா, இந்த காம்பினேஷன் ரொம்ப தோலுடா. ஏய் ஆஹா வாடி வா
வரவா?
பொத்து. கியரக்கியான்னு என கத்துது கோழி, கோழிகள் தானே பல ரகம் உண்டு தோழி. என் பசங்களுக்கெல்லாம் அதை ரசிப்பது ஜாலி. ஏ கியா ஏ கியா ஏ கியா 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 கியா. ஃபாரின் பொண்ணு அது பாய்லர் கோழி, நம்ம ஊர் பொண்ணு மச்சி நாட்டு கோழி. கூடைய போட்டு நீ அமுக்கிட்டு ஜாலி. ஏ கியா ஏ கியா ஏ கியா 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 கியா.
உள்ளுக்குள்ள பச்சி சொல்லுதடா, சொல்லுதடா பச்சி கேட்டுக்கடா. ஏ விக்கலு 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 சிக்கலு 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 சிக்கலு.
பூமியில் இருக்குது முத்தி போன கோழிடா, சிக்கன் இருப்பது சின்ன பெட கோழிடா. பச்சை புடவை ஒத்து பாக்குது, புருஷன் கூட இருந்து ஒத்து பாக்குது. மச்சு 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 பச்சை போட்ட ஒத்து பாக்குது, புருஷன் கூட இருந்து உன்னை பாக்குது. போடாங்கோ வானத்தில் இருக்கும் பட்ட தோசைய பாரு, சுட்டது யாரு அட நிலவுன்னு பேரு. ஏ காலையில் காணும் அதை தின்னது யாரு? ஏ அட்ரா ஏ அட்ரா ஏ அட்ரா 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 அட்ரா. சரக்கத்துல நில ஆட்டத்தை பாரு, கட்டு ஊரு நில நடக்குத பேரு. ஏ பூமிய போடுச்சு நீ ஆட்டினது யாரு? ஏ புர்ரா ஏ புர்ரா ஏ புர்ரா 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 புர்ரா.
ஒத்துக்குச்சி பச்சி ஒத்துக்குச்சி தப்பி வந்து இப்போ ஒத்துக்குச்சி. ஏ விக்கலு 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 சிக்கலு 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 சிக்கலு.
பூமியில் இருக்குது மூணு பங்கு தண்ணிடா, தண்ணியை அடிப்பது தப்பு ஒண்ணும் இல்லடா. கொக்கோலா பிரவுன் கலருடா, என் அக்கா பொண்ணும் அதே கலருடா. என் காஃபி இல்ல பண்ண முக்கிடா, அந்த காம்பினேஷன் ரொம்ப தூளுடா. ஐயோ ஐயோ என் ஆளு பார்த்தாடா, ஐயோ மனசுக்கு ஏசி தான் மச்சான்டா. குள்ளு குள்ளு குச்சைஸ், கல கல கப்பைஸ், காதல் ஸ்வீட் லிப்ஸ் கலக்கிட்டான் போடாங்க.
Podaan…go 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 ஐயோ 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 ஐயோ.
எல்லாம் சேர்ந்து பாடலாமா? ஒராமா ஒராமா பூஸ்டர்.
ஏன்பா இன்னொரு தடவை சொல்லு.
எல்லாம் சேர்ந்து சொல்லலாமா? One two three four. போடாங்…கோ.
அதேதான்.
Thank you. நன்றி நன்றி. Thank you.
Put your hands together, everybody, once again for the one and only Srikanth Deva!
Thank you.